தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது திறமைக்கு தக்கதாக தாலந்து. மத்தேயு 25:15 நாம் வாசிக்கிறோம். அவனுடைய திறமைக்கு தக்கதாக தாலந்துமாய் கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். தாலந்து என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த தாலந்து உவமையானது எதை குறிக்கிறது என்பதை இந்த நாளில் நம்முடைய தியானமாக இருக்கிறது. தாலந்து என்ற ஒரு வார்த்தை ஒரு எபிரேய சொல். ஒரு தாலந்து என்பது 3000 வெள்ளி பணம். இந்த உவமையில் 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்து என்பது பணத்தை குறிக்கிறது. ஒரு எஜமான் புறதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற போது தன்னுடைய ஊழியக்காரர் ஒருவனுக்கு 15,000 வெள்ளி பணமும், ஒருவனுக்கு 6,000 வெள்ளி பணமும், மற்றவனுக்கு 3000 வெள்ளி பணமும் கொடுத்து விட்டு போனான். இந்த தாலந்தாகிய வெள்ளி பணத்தை இவர்களுக்கு சமமாக கொடுக்காமல் அவருடைய திறமைக்கு தக்கதாக அந்த எஜமான் கொடுத்தார். இதை படிக்கின்ற தேவ பிள்ளைகளுக்கு நன்றாக தோன்றுவது என்னவெனில், அதிகமாக வாங்கினவன் அதிக திறமையுள்ளவன் என்று, குறைவாக வாங்கினவன் கொஞ்சம் திறமைசாலி என்று தோன்றும். அது அப்படி அல்ல. எவனுக்கு கொஞ்சம் கொடுக்கப்பட்டதோ அவன்தான் திறமைசாலி. காரணம், அவன் சீக்கிரத்தில் அதை பெருக்குவான் என்று அறிந்ததனால் அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தான். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களை தேவன் அவருடைய திறமைக்கு தக்கதாக அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். நடந்து ஊழியம் செய்கின்ற ஊழியர்கள் உண்டு, இன்று வசதியான ஊழியர்கள் உண்டு. ஊழியத்தில் வித்தியாசம் இல்லை, எல்லாம் தேவனுடைய ஊழியம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று திறன்பட ஊழியம் செய்கிறவர்கள் தேவனை சந்தோஷப்படுத்துகிறார்கள். ஆசீர்வதிக்கப்பட்டு தேவனுடைய ஊழியத்தை செய்யாதவர்களே அந்த ஒரு தாலந்தை வாங்கி மண்ணில் புதைத்து வைத்த சோம்பலான ஊழியக்காரனை குறிக்கும். நாம் அனைவரும் தேவனுடைய ஊழியக்காரர்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதே அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் ஊழியத்தை உண்மையாய் செய்வோமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதனாலே செய்தியை கேட்ட உங்களை தேவனுடைய ஊழியத்திற்கு ஒப்புக் கொடுங்கள். செய்தியை கேட்ட உங்களையும் இதனாலே திருமண நாளையும் பிறந்த நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.